ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தை மாதம் பிறக்க போகுது. அதுக்கு நான் சில விதைகள்லாம் செடிகளில் வந்து விட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் இன்றைக்கி நம்ம பறிச்சுட்டு தை மாதத்தில் என்னென்ன பயிரிடலாம் அப்படின்றத குறித்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து கொடி அவரை நல்லா மேலே வரைக்கும் போயிருக்கு. கீழே ஒரு விதைக்காக ரெண்டு காய்களை முத்த விட்ருக்கேன். இப்போ அதை பறிக்கணும். அப்புறம் வந்து நம்ம வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா எவ்வளோ நீளமாக இருக்குது சொல்லி. இப்போ இதையும் நான் விதைக்கி விட்ருக்கேன். இதை நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதையும் பறிக்கணும். அப்புறம் நம்ம யார் அடுத்தவங்க, நம்ம பச்சை மிளகா நல்லா எக்கச்சக்கமாக காய்ச்சிருந்தது. சின்ன செடி தான் பாருங்கள், ஒரு குட்டி செடி தான். அதில் எவ்வளோ காய் மொக்க மொக்கையாக காய்ச்சிருக்கு பாருங்கள். அதில் நான் ரெண்டு வந்து விதைக்கி விட்ருக்கேன். இந்த இங்கே ஒரு விதை, அப்புறம் இங்கே ஒன்று, ரெண்டு விதை. ரெண்டு பச்சை மிளகாலேயே ஏகப்பட்ட விதை இருக்கும். அதனால் நான் ரெண்டே ரெண்டு மட்டும் விதைக்கி விட்ருக்கேன். இப்போ இதையும் நம்ம பறிச்சுக்கலாம். அடுத்து வந்து நம்ம தொப்பி கத்திரிக்காய். தொப்பி கத்திரிக்காய் வந்து ஏற்கனவே நல்லா காய்ச்சிருந்தது. அதில் ஒன்றை மட்டும் நான் விட்டுருந்தேன். இங்கே பார்த்திங்களா, பட்டர் ஃப்ரூட்டு மாதிரி இருக்குது, நல்லா விரிஞ்சிருச்சு. இது நல்லா முத்தி பழுத்து ரெடியாக இருக்காங்க. இவங்க தட்டு பார்த்தா டொக் டொக்குன்னு தேங்காய் மாதிரி டொக்கு டொக்குன்னு சவுண்டு வரும். இவங்களே நம்ம பறித்து என்ன பண்ணலாம், இவங்களையும் காய வச்சிடலாம். ஏன்னா ஒரு 4 நாளைக்கு காஞ்சிருச்சுன்னா அப்புறம் இவங்களை எடுத்து நம்ம வந்து விதைக்க ஆரம்பிக்கலாம். இங்கே பச்சை வெண்டைக்காய் பாருங்கள், எவ்வளோ ஒரு முளை, என்ன சொல்ல, ஒரு சாணுக்கு உயரமான பச்சை வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் இது வந்து இன்றைக்கி நம்ம பறிச்சிடலாம் பொரிக்கிறதுக்கு. அதுவும் நான் விதைக்கி விட்டுருந்தேன் ஒரு வெண்டைக்காய். அப்புறம் இதுக்குள்ளே ஒன்று, ஒரு 3 வெண்டைக்காய் வந்து நான் விதைக்கி விட்டுருந்தேன். பாருங்கள், எவ்வளோ பெருசாக நீளமாக இருக்குது பாருங்கள், நல்லா செம்ம நீளம் இது. ஒரு 4 காய் பறித்து நம்ம பொரித்தாலே ஒரு 2 பேருக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி நல்லா செம்மையாக பெருசான வெண்டைக்காய் விட்ருக்கேன். அப்புறம் பாகக்காவுக்கும் விதை விட்ருக்கேன் பாருங்கள். இதுவும் நல்லா வந்து விளைஞ்சு நல்லா வெடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்புறம் இங்கே சிகப்பு வெண்டை பாருங்கள். சிகப்பு வெண்டை அப்படி ஒரு ருசியாக இருக்கும். இதுலேயும் மூணு காயை நான் விதைக்கி விட்டுருந்தேன். அவங்களும் காய ஆரம்பிச்சிட்டாங்க. இனி இவங்களையெல்லாம் இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு பறித்து எல்லாத்தையும் காய வச்சுட்டு அப்புறம் தை மாதம் அன்னைக்கு நம்ம வந்து இவங்களையெல்லாம் விதை போட்டு மறுபடியும் முளைக்க வச்சிடலாம். பாருங்கள், அப்பா சிவப்பு வெண்டைக்காய் சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கும். அந்த சிவப்பு வெண்டைக்காயினுடைய டேஸ்ட்டே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இவங்களையெல்லாம் நம்ம பறிச்சுட்டு வெண்டைக்காய், தக்காளி, கத்திரிக்காய், அப்புறம் பச்சை வெண்டை, பாகக்காய் இவங்களையெல்லாம் பறித்து இன்றைக்கி ஃபுல்லாக காய வச்சிடலாம்.
சீமை பச்சலையும் கொஞ்சம் காய விட்ருக்கேன் பூவை. அது நல்லா நான் ஏற்கனவே என்ன பழைய வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா பொக்கை பொக்கையாக பூக்கும். இதுக்கு பக்கத்தில் வந்தாலே நார்மல் பச்சலை பேசிலை விட இது செம்மையாக மணக்குங்க. இந்த இதுவும் பாருங்கள், நல்ல விதை இதாக இருக்குது. இதையும் வந்து இன்னொரு தொட்டியில், இங்கே ஏற்கனவே ஒரு தொட்டியில் தான் இருக்குது, இவங்களே இன்னொரு தொட்டியில் பயிரிட்டுடலாம். தை மாதத்துக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். ஒன்று தை வரட்டும், தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கமன்ற மாதிரி நம்ம அன்றைக்கி எல்லா அவங்களையும் நம்ம போட்டுடலாம். டேபிள் லெமன் நல்லாவே காய்ச்சிருச்சு. நல்லா அந்த என்ன சொல்கிறது, பனிக்கு அதுக்கும் எல்லாமே நல்லா காய்க்குது பாருங்கள். இது வந்து பெரிய வெண்டை, இது யானை தந்தம் வெண்டை. இது பாருங்கள், இன்னுமே இது பெருசானதுக்கப்புறம் அப்படியே யானை தந்த மாதிரி நீளமாக வளைஞ்சு வருவாங்க. அதை நான் வந்து என்னுடைய அடுத்த வீடியோவில் போடுறேன். இங்கேயும் ஒரு யானை தந்த வெண்டை இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இதுவும் நிறைய பூ பூத்து காய்ச்சிருக்கு. இதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். என்ன மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை தாராளமாக எழுதுங்க. கமெண்ட்ஸ் படித்தா தான் நம்மளுக்கு ஊக்கமாக இருக்கும். இங்கே ஒரு சிகப்பு வெண்டை. இவங்கெல்லாம் ரெடி. அடுத்து இப்போ வந்து கொஞ்சம் நேரத்தில் இவங்கெல்லாம் செடியிலேருந்து தட்டுக்கு போயிடுவாங்க. காய வச்சு இவங்களை நம்ம பயிரிடுறப்ப நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். Okay friends, bye, see you. கட்டி போட்டால் குட்டி போடும் நம்ம ரணக்கல்லி நல்லாவே இருக்காங்க. இல்லை அவங்களும் நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன குறைச்சல், அவங்கள பார்த்துக்கிறது தான் நாம் இருக்கோமே. பாய்.